ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 6/12/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக விளக்கில் ஆன்மீக விட்டில் பூச்சிகளாகி பலியாகி விடுங்கள். ஆன்மீக விளக்கில் ஆன்மீக விட்டில் பூச்சிகளாகி பலியாகி விடுங்கள். நினைவில் மூழ்கி விடுவது என்றால் அன்பில் ஐக்கியமாவது. தன்னை முழு உலகின் நடுவில் பிரகாசமாக இருக்கும் விசேஷமான அதிர்ஷ்ட நட்சத்திரம் என்று அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களை சுயம் தந்தை மகிமை செய்கிறார். இதைவிட உயர்ந்த பாக்கியம் வேறு யாருக்காவது இருக்க முடியுமா? எப்பொழுதும் அந்த மாதிரி குஷி இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. உங்களுடைய குஷியை பார்த்து பார்ப்பவர்களின் வேதனை மற்றும் துக்கம் என்ற மேக கூட்டங்கள் கலைந்துவிட வேண்டும். அந்த மாதிரி தன்னை அனுபவம் செய்கிறீங்களா? எப்படி பாரஸ் என்ற உலோகத்துடன் இரும்பும் இணையும் போது தங்கமாக ஆயிடுது அப்படிங்கிற அந்த வர்ணனை இருக்குது. அப்படி தங்க மணிகள் உங்களுடைய தொடர்பினால் மற்ற இரும்பு உலகத்து ஆத்மாக்களும் தங்கமாகிடணும். அந்த மாதிரி நிலையை தன்னுள் அனுபவம் செய்கிறீங்களா? எந்த ஒரு ஆத்மாவும் பிச்சைக்காரனாகி வருகிறார் அப்படின்னா பின்பு அவர் அனைத்தும் நிறைந்தவராகி செல்லணும். அந்த மாதிரி தன்னுடைய எதிர்காலத்தின் உருவத்தை தினசரி தன்னுடைய கண்ணாடியில் பார்க்குறீங்களா? எந்த நேரம் பார்க்குறீங்க? அமிர்த வேளையிலா? பார்ப்பதற்கான நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்குதா? அல்லது நடைமுறையில் எப்போ எண்ணம் வருதோ அப்போ பார்த்து கொண்டே இருக்கீங்களா? முழு நாளில் எத்தனை தடவை பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க பாப்தாதா. அடிக்கடி பார்க்குறீங்களா அல்லது ஒரு தடவை தான் பார்க்குறீங்களா? இந்த காலத்தின் நாகரிகமாக அடிக்கடி தன்னுடைய முகத்தை பார்த்துக்கிறாங்க. அவங்க தன்னுடைய லட்சணங்களை பார்க்குறாங்க. மேலும் நீங்கள் தன்னுடைய எதிர்காலத்தை பார்க்குறீங்க. உங்களுக்கு லட்சணங்களினுடைய பக்கம் கவனம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு நேரமும் எதிர்காலத்தை உயர்ந்ததாக ஆக்குவதற்கான கவனம் இருக்குது. அப்படி தன்னுடைய உருவத்தில் எவ்வளோ ஆன்மீக தன்மை அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படின்னு தன்னுடைய எதிர்காலத்தின் உருவத்தை பார்க்குறீங்களா? அப்படி அந்த மனிதர்கள் லௌகீக பார்வையினால் உருவத்தில் மற்றும் முகத்தில் தன்னுடைய அழகை பார்க்குறாங்க. எவ்வளோ நான் அழகாக ஆகியிருக்கிறேன். மேலும் நீங்கள் அனைவரும் ஆன்மீக உருவத்தை பார்க்குறீங்க, ஆன்மீக தன்மை என்ற அழகை பார்க்குறீங்க. இன்றோ விசேஷமாக தூர தேசத்தை சேர்ந்த மற்றும் இரட்டை வெளிநாட்டினர், அதாவது திரிகால தரிசி குழந்தைகளோடு விசேஷமாக சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். இதுவும் விசேஷ அதிர்ஷ்டம்தான்.
அந்த மாதிரி அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தன்னை நினைக்கிறீங்களா? பல கோடி மடங்கு பாக்கியசாலி அப்படின்னு தன்னை நினைக்கிறீங்களா? அல்லது சௌபாக்கியசாலி அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லது பல கோடி மடங்குங்கிற வார்த்தையும் ஒன்றும் இல்லையா? தன்னை என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். பல கோடி மடங்கோ நம்முடைய கால் அடிகளில் நிரம்பியிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. பல கோடி மடங்கோ நம்முடைய கால் அடிகளில் நிரம்பியிருக்குதுன்னு சொல்லுங்க. யாருடைய அடிகளில் அநேக கோடிகள் நிரம்பி இருக்குதோ அவங்க சுயம் என்னவாக ஆனாங்க? எப்படி ஏதாவது விசேஷத்தை சொல்கிறாங்க அல்லது தன்னுடைய உயர்ந்த நிலையை வர்ணனை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க என் காலடியில் இருக்கிறாங்க, என் முன்பு இவர் என்ன ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பல கோடியோ உங்கள் காலடிகளின் கீழே இருக்குது, அந்த மாதிரி உயர்ந்த அதிர்ஷ்டசாலியா நீங்கள் அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. தன்னுடைய பாக்கியத்தை மட்டும் நினைவு செஞ்சீங்கன்னா என்னவாக ஆகிடுவீங்க? பாக்கியத்தை நினைவு செஞ்சு செஞ்சு தந்தையையும் விட மிக உயர்ந்த மற்றும் தந்தையின் தலைக்கும் கிரீடமாகிடுறீங்க. தன்னுடைய மிக உயர்ந்த நிலையின் நினைவு சின்னத்தை பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. உங்களுடைய மிக உயர்ந்த பாக்கியத்தின் அடையாளத்தின் நினைவு சின்னமாக எது இருக்குது? அதன் மூலம் அனைவரையும் விட மிக உயர்ந்த பிரசித்தி உள்ளவராக ஆகிறீங்க. விராட சொரூபத்தில் பிராமணர்களின் மிக உயர்ந்த நினைவு சின்னமாக குடுமையை காண்பிச்சிருக்கிறாங்க. குடுமையை விட உயர்ந்தது ஏதாவது இருக்குதா? சக்தி சேனையும் தங்களை அந்த மாதிரி அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள் என்று நினைக்கிறீர்களா? தந்தையும் இன்று விசேஷமாக குழந்தைகளின் விசேஷ பாக்கியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். எப்படி மூலை முடுக்குகளில் இருந்தும் வெளிநாட்டின் மூலைகளிலிருந்தும் வெளிப்பட்டு தன்னுடைய வீட்டை வந்து சேர்ந்துட்டாங்க. தந்தையும் வீட்டில் வந்திருக்கும் குழந்தைகளுக்கு அரைக்கல்பமாக ஆசை வச்சிருக்கிறவங்க இங்கு வரை வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னா, குழந்தைகள் அவ்வாறு அவர்கள் வந்து சேர வேண்டிய இடத்துக்கு வந்ததை பார்த்து மற்றும் அனைத்து ஆசைகளும் நிறைவேறியதை பார்த்து தந்தை மகிழ்ச்சி அடைகிறார். வெளிநாட்டு குரூப்பில் விசேஷமாக என்ன இருக்குது? வெளிநாட்டினரை பார்த்து தந்தையும் வெளிநாட்டினரின் விசேஷத்தை பார்த்து கொண்டே விசேஷமாக மகிழ்ச்சி அடைகிறார். ஏனென்றால் பெரும்பான்மையோர் பாரதவாசிகளாக இருந்தாலும் இப்பொழுது வெளிநாட்டினர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்படி பெரும்பான்மையோரில் யார் முதல் தரமானவர்களோ அவங்க வந்ததுமே விட்டில் பூச்சிக்கு சமமாக விளக்கு ஒளியில் விழுந்து எரிந்து இறந்து விடுவது. அதில் பிறகு யோசிப்பதற்கு ஒன்றும் கிடையாது.
அதில் பிறகு யோசிப்பதற்கு ஒன்றுமில்லை. கேட்டாங்க, அனுபவம் செஞ்சாங்க, பிறகு அதன்படி நடக்க ஆரம்பித்தாங்க. அப்படி வெளிநாட்டினரில் இந்த சிறப்பு பாரதவாசிகளை விட விசேஷமாக இருக்குது. பாரதவாசி முதல்ல கேள்வி கேட்பாங்க, பின்பு யோசிப்பாங்க, பிறகு சுவாகா ஆவாங்க. வெளிநாட்டிலிருந்து வெளியாக இருக்கும் ஆத்மாக்களில் விளக்கொலியில் விட்டில் பூச்சிக்கு சமமாக சுவாகா ஆவதற்கான விசேஷம் இருக்குது. புரிந்ததா? எப்படி வெகு தூரத்தில் அமர்ந்து மிகவும் துடிப்பில் இருக்கிறாங்க. மேலும் அந்த மாதிரி துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாவுக்கு இருப்பிடம் கிடைத்து விட்டது அப்படின்னா அந்த மாதிரி துடித்து கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் பெரும்பான்மையோரின் ரூபத்தில் குரூப்பில் தென்படுறாங்க. புரிந்ததா? தன்னுடைய விசேஷத்தை தெரிந்து கொண்டீர்களா? விட்டில் பூச்சியாக இருக்கும் காரணத்தினால் தானாகவே அவர்களுடைய முயற்சியில் நினைவு மற்றும் சேவையை தவிர வேறு எதுவும் இருப்பது கிடையாது. ஆகையினால வேகமாக செல்கிறாங்க. நீங்கள் எப்போ ஏன் மற்றும் என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்குறீங்களா? மாயாவின் தாக்குதலில் தோல்வி அடைபவர்களா அல்லது எப்பொழுதும் வெற்றி அடைவர்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. மாயாவுக்கு தோல்வியை தருபவர்களா அல்லது தோல்வி அடைபவர்களா? அப்படி வெளிநாட்டினருக்கு தந்தையின் விசேஷ லிஃப்ட்டும் இருக்குது. அந்த லிஃப்டின் கிஃப்டின் காரணமாக வேகமாக சென்று கொண்டிருக்கிறாங்க. இந்த விசேஷத்தை எப்பொழுதும் நிலைத்திருக்க செய்யுங்க. ஏன் மற்றும் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக எப்பொழுதும் மாஸ்டர் திரிகாலதரிசி நிலையில் நிலைத்திருந்து ஒவ்வொரு காரியம் மற்றும் எண்ணத்தை அதன் பிரகாரமே சொரூபத்தில் கொண்டு வாங்க. எப்போ திரிகாலதரிசியாக இருக்கிறீங்க அப்படின்னா ஏன் மற்றும் என்ன என்ற கேள்வி முடிவடைஞ்சிடும் இல்லையா? ஆகினால எப்பொழுதும் மாஸ்டர் திரிகாலதரிசி நிலையில் நிலைச்சிருங்க. எப்பொழுதும் தன்னை ஒரு தந்தையின் நினைவில் மூழ்கியிருந்து தந்தைக்கு சமமானவர் என்று புரிந்து நடந்து கொள்ளுங்கள். எப்படி தத்துவ யோகி நான் தத்துவத்தோடு சேர்ந்து விடுவேன் மற்றும் ஐக்கியமாகி விடுவேன் அப்படிங்கிற இந்த லட்சியத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த அனுபவம் செய்வதில்லை. இந்த நேரம் ஞானத்தின் ஆதாரத்தில் தந்தையின் நினைவில் மூழ்கி விடுவது மற்றும் அன்பில் ஐக்கியமாகி விடுவது, தன்னைத்தானே மறந்து விடுவது என்ற இதைத்தான் அவங்க ஒன்றாக கலந்து விடுவது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ அன்பில் ஐக்கியமாகிடுறாங்களோ, அதாவது அன்பில் முழுமையாக மூழ்கிடுறாங்களோ, அப்போ தந்தைக்கு சமமாக ஆயிடுறீங்க. இதைத்தான் அவங்க ஒன்றரை கலந்து விடுவது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியானால் அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா.
ஆத்மா தந்தையின் அன்பில் தன்னை முற்றிலும் மறந்த நிலையில் அனுபவம் செய்யணும். அந்த மாதிரி அனுபவம் ஆகுதா? எப்படி யாராவது கடலில் மூழ்கிட்டார் அப்படின்னா அந்த நேரம் அவருக்கு என்ன அனுபவமாகும்? கடலை தவிர வேறு எதுவுமே தென்படாது. அப்படி தந்தை, அதாவது சர்வ குணங்களின் கடலில் மூழ்கி விடுவது என்ற இதைத்தான் அன்பில் ஐக்கியமாகி விடுவது என்று சொல்றது. அதாவது தந்தையின் அன்பில் மூழ்கி விடுவது, தந்தையில் மூழ்கி விடுவதில்லை, ஆனால் தந்தையின் நினைவில் மூழ்கி விடுவது. அந்த மாதிரி அனுபவம் ஆகுதா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. வெளிநாட்டு பார்ட்டியை பார்த்து அவங்களுடைய எதிர்காலத்தை பாப்தாதா பார்க்குறாங்க. வெளிநாட்டு பார்ட்டியின் எதிர்காலமாக என்ன இருக்குது? சத்தியுகத்தினுடைய எதிர்காலம் அல்ல. சத்தியுகத்தின் எதிர்காலமோ ராஜா ராணி ஆகும். ஆனால் சங்கமிகத்தின் எதிர்காலம் என்ன? தந்தையை வெளிப்படுத்துவதற்கானது. ஆனால் அதை எப்பொழுது செய்வீர்கள்? அதனுடைய தேதி என்ன? எதுவரை தேதியை நிர்ணயம் செய்யவில்லையோ அதுவரை சக்திசாலியான திட்டம் உருவாகாது. வெளிநாட்டினர் மூலமாகத்தான் பாரதத்தின் கும்பகர்ணன் எழணும். ஒருவேளை செய்து விடுவோம் என்று நீங்களும் யோசிச்சிங்கன்னா அவங்களும் எழுந்துடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால எழுப்புவர்களுக்கு முழு சக்தியுடன் தன்னுடைய சக்திசாலியான திட்டத்தை உருவாக்க வேண்டியதாக இருக்கும். இந்த வருடம் இதை இதை செய்யத்தான் வேண்டும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தால்தான் அவர்களும் இந்த வருடத்துக்குள் எழத்தான் வேண்டும் அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ எழுப்பவர்களிடமும் காலம் நிச்சயிக்கப்படலை. ஆகையினால எழுபவர்களிடமும் காலம் நிச்சயிக்கப்படலை. எப்படி செய்யவோ வேண்டும் அப்படின்னு எழுப்பவர்கள் யோசிக்கிறாங்கன்னா அதே மாதிரி எழவோ வேண்டும் இல்லையா? கடைசியில் எழுந்துடுவோம் அப்படின்னு எழ வேண்டியவர்களும் யோசிக்கிறாங்க. ஆகினால வெளிநாட்டினரின் எதிர்காலமாக என்ன இருந்தது? பாரதத்தினுடைய பெயர் புகழ் பெற்றவர்களை எழுப்பணும். இதுதான் வெளிநாட்டினரின் எதிர்காலம். சாதாரண கும்பகர்ணனை அல்ல, ஆனால் பெயர் புகழ் பெற்ற கும்பகர்ணர்களை எழுப்ப வேண்டும். அந்த ஒருவர் எழறதுனால அநேகர் எழுந்துடுவாங்க. அவரைத்தான் பெயர் புகழ் பெற்றவர் அப்படின்னு சொல்கிறது. பூமி மற்றும் மேடையோ தயாராகி கொண்டே இருக்குது. நடிகர்களுக்கு இப்பொழுது தன்னுடைய பாகத்தை மட்டும் செய்ய வேண்டும். ஆனால் பாத்திரம் கூட கதாநாயக பாத்திரம் சாதாரண பாத்திரத்தினால் ஒன்றும் நடக்காது. கதாநாயக பாத்திரம் செய்கிறதுனால கும்பகர்ணர்களும் எழுந்து Here here, அதாவது கேட்டீர்களா கேட்டீர்களா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லது. அந்த மாதிரி எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு பொறுப்பாளராக இருக்கும் பிரகாசித்து கொண்டிருக்கும் ஜோதி, எப்பொழுதும் தன்னுடைய மற்றும் நேரத்தின் மதிப்பை தெரிந்திருக்கக்கூடிய அந்த மாதிரி விலைமதிக்க முடியாத ரத்தினம், உலகத்தின் ஷோகேஸ் விசேஷமாக பிரசித்தி ஆகக்கூடிய அனைத்து சித்தி சொரூபமானவர்களுக்கு ஒவ்வொரு எண்ணத்தை சொரூபத்தில் கொண்டு வரக்கூடிய தந்தைக்கு சமமாக அனைத்து குணங்களை சேவை மற்றும் சொரூபத்தில் கொண்டு வரக்கூடிய அந்த மாதிரி விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவின் சந்திப்பு. ஒவ்வொரு அடியிலும் எப்பொழுதும் வெற்றி நிரம்பி இருக்கட்டும் என்பதுதான் நேரத்தின் அருகாமையின் அடையாளம். வெற்றி கிடைக்குமா அல்லது கிடைக்காதா என்ற இது கனவிலும் எண்ணத்திலும் கூட வராது. ஒவ்வொரு காரியம் செய்வதற்கு பின்னால் நிச்சயமான ரூபத்தில் வெற்றி தென்படும். செய்யலாமா அல்லது வேண்டாமா, மேலும் நடக்குமா அல்லது நடக்காதா அப்படிங்கிற இந்த எண்ணமும் எழாது. என்ன நடக்குமோ அது தானாகவே நடந்து கொண்டே இருக்கும். பாதையில் கிடக்கும் மலர்களுக்கு சமமாக வெற்றி பிராமணர்களை மண்டியிட்டு வரவேற்குது. வெற்றி மூர்த்தி இவர் என்னையா பயன்படுத்தும். பாதையில் கிடக்கும் மலர்களுக்கு சமமாக வெற்றி பிராமணர்களை மண்டியிட்டு வரவேற்கிறது. வெற்றி மூர்த்தி இவர் என்னை பயன்படுத்தட்டுமே என்று ஆவாகனம் செய்து. வெற்றியை தான் ஆவாகனம் செய்ய வேண்டியதாக இருக்காது. ஆனால் வெற்றி மூர்த்தியை வெற்றி ஆவாகனம் செய்து இந்த வித்தியாசம் ஏற்பட்டுடுது. மாஸ்டர் சர்வ சக்திவானின் நினைவின் மூலமாக விக்ன விநாசக்காகுங்கள். எப்பொழுது எஜமான தன்மை மற்றும் குழந்தை என்பதே போதையில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களாக அனுபவம் செய்கிறீங்களா? எப்பொழுது விரும்புகிறீங்களோ எஜமானத்தன்மையின் நிலையில் நிலைத்து விடுங்கள். மேலும் எப்பொழுது விரும்புகிறீங்களோ குழந்தை பருவத்தின் நிலையில் நிலைத்திடுங்க. அந்த மாதிரி அனுபவம் இருக்குதான்னு கேட்குறாங்க பாப்தாதா. அல்லது நேரம் குழந்தையாக ஆவதற்காக இருந்து அந்த நேரத்தில் எஜமானன் ஆகிடுறீங்களா? மேலும் நேரம் எஜமானனாக ஆவதற்காக இருந்து அந்த நேரம் குழந்தையாக ஆயிடுறீங்களா? எப்பொழுது விரும்புகிறீங்களோ எப்படி விரும்புகிறீங்களோ அந்த நிலையில் நிலைத்து விடுகின்ற அந்த மாதிரியான நிலை இருக்குதா? ஏன்னா இந்த இரட்டை போதை எப்பொழுதுமே தடையற்றவராக ஆக்கக்கூடியது.
எப்பொழுது ஏதாவது தடை வருது அப்படின்னா அந்த நேரத்தில் எந்த நிலையில் நிலைத்திருக்க வேண்டுமோ அதில் நிலைத்திருக்காத காரணத்தினால் தடை வருது. நீங்கள் விக்ன விநாசக் ஆத்மாக்களா அல்லது விக்னத்துக்கு வசமாகும் ஆத்மாக்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. என்னுடைய பட்டமே விக்ன விநாசக் தான் அப்படின்னு எப்பொழுதும் நினைவில் வச்சுக்கிங்க. விக்ன விநாசக் ஆத்மா எப்படி சுயம் தானே விக்னத்தில் வர முடியும்? ஏதாவது எவ்வளவுதான் விக்ன ரூபமாக ஆகி வந்தாலும் நீங்கள் விக்னத்தை விநாசம் செய்வீங்க. நீங்கள் உங்களுக்காக மட்டும் விக்ன விநாசக் இல்லை, ஆனால் முழு உலகத்துக்குமே நீங்கள் விக்ன விநாசக். உலகை மாற்றுபவர்கள் நீங்கள். சக்தியின் எதிரில் யாராவது எவ்வளவுதான் சக்திசாலியாக இருந்தாலும் அவர் பலகீனமானவராக ஆகின்றார். விக்னத்தை பலகீனமானதாக ஆக்கக்கூடியவர் நீங்கள், பலகீனமாக்குபவர்கள் கிடையாது. ஆகையினால எப்பொழுதும் தன்னுடைய மாஸ்டர் சர்வசக்திவான் சொர்பத்தின் நினைவில் இருங்க. கேட்டதும் அதிகம், வேற என்ன செய்யணும்? ஆக வேண்டும். கேட்பதின் அர்த்தமே ஆவது. அப்படியானால் ஆகிவிட்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. தந்தை கூட அந்த மாதிரி சக்திசாலி குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. குடும்பத்தில் கூட தந்தைக்கு எந்த குழந்தைகள் பிரியமானவர்களாக இருக்கிறாங்க? யார் சொற்படி நடப்பவராகவும் தந்தையை பின்பற்றுபவர்களாகவும் இருக்கிறாங்களோ அவங்க தான். அப்படியானால் நீங்கள் யார்? தந்தையை பின்பற்றி நடப்பவர்களா? பின்பற்றி நடப்பது சுலபமாக இருக்குது இல்லையா? தந்தை சொன்னாங்க, மேலும் குழந்தைகள் செஞ்சாங்க. யோசிப்பதற்கே அவசியம் இல்லை. செய்பவர் செய்ய வேண்டுமா அல்லது ஏற்படுமா அல்லது ஏற்படாதா? இப்படி யோசிப்பதற்கே அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. பின்பற்றி செய்வது சுலபம் இல்லையா? ஒவ்வொரு காரியத்திலும் எதை எதை பின்பற்ற வேண்டும், மேலும் எப்படி செய்ய வேண்டும் என்பது அனைவருக்கும் தெளிவாக இருக்குது. யார் ஒவ்வொரு அடியிலும் பின்பற்றி நடப்பவராக இருக்கிறாரோ அவருக்கு என்ன போதை இருக்குது? ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது என்ற நிச்சயத்தின் போதை இருக்குது. ஆகுமா அல்லது ஆகாதா என்பதே இல்லை, நிச்சயிக்கப்பட்டது. ஏன்னா சென்ற கல்பத்திலும் பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைத்தது இல்லையா? பாண்டவர்கள் என்ன செஞ்சாங்க? பகவானுடைய வழிப்படி நடந்தாங்க, அதாவது பின்பற்றி நடந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வெற்றி கிடைத்தது. அதே சென்ற கல்பத்தை சேர்ந்தவங்க தான் இல்லையா? இந்த நிச்சயம் இயல்பாகவே போதையை ஏற்படுத்துது. எந்த விஷயமும் கடினமாக இருக்காது. அப்படி எப்பொழுதுமே சகஜமாக மற்றும் உயர்ந்த பிராப்தியின் அனுபவம் செய்து கொண்டே இருங்கங்கிறாங்க பாப்தாதா.
எஜமானன் நான் தான், குழந்தையாகவும் இருக்கிறேன் அப்படிங்கிற இரட்டை போதையை நேரத்துக்கு ஏற்றவாறு நடைமுறையில் கொண்டு வாங்க. எப்பொழுதாவது ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் கூட குஷி குறைய வேண்டாம். எப்பொழுதும் குஷியாக இருங்க. நல்லது. வரதானம். ஆன்மீக போதை மூலமாக துக்கம் அமைதியின்மையின் பெயர் அடையாளத்தையும் முடிவு கட்டக்கூடிய அனைத்து பிராப்தி சொரூபமானவர் ஆகுக. ஆன்மீக போதை மூலமாக துக்கம் அமைதியின்மையின் பெயர் அடையாளத்தையும் முடிவு கட்டக்கூடிய அனைத்து பிராப்தி சொரூபமானவர் ஆகுக. ஆன்மீக போதையில் இருப்பது அப்படின்னா காரியங்கள் செய்து கொண்டே போகும் பொழுதும் வரும் பொழுதும் ஆத்மாவை பார்ப்பது மற்றும் ஆத்மா அபிமானியாக இருப்பது. இந்த போதையில் இருப்பதனால் அனைத்து பிராப்திகளின் அனுபவமாகும். பிராப்தி ஸ்வரூபமாக ஆன்மீக போதையில் இருக்கக்கூடிய ஆத்மாவின் அனைத்து துக்கமும் விலகிவிடும். துக்கம் அமைதியின்மையினுடைய பெயர் அடையாளமும் இருக்காது. ஏன்னா துக்கம் மற்றும் அமைதியின்மையின் உற்பத்தி தூய்மையின்மையினால் ஏற்படுது. எங்கு தூய்மையின்மை இல்லையோ அங்கு துக்கம் அமைதியின்மை எங்கிருந்து வரும்? யார் தூய்மையான ஆத்மாக்களோ அவர்களிடம் சுகம் மற்றும் அமைதி இயல்பாகவே இருக்கும். ஸ்லோகன்: யார் எப்பொழுதும் ஒருவரின் அன்பிலேயே மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்க தான் தடையற்றவர்களாக ஆகிறாங்க. யார் தடையற்றவர்களாக ஆகிறாங்க அப்படின்னா யார் எப்பொழுதும் ஒருவரின் அன்பிலேயே மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்க தான். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.